பூமி மொத்தமாக அழியும் என விஞ்ஞானிகள் கண்டுபிடித்துள்ளார்கள். நாம் வாழுகின்ற இந்த பூமியானது என்றோ ஒரு நாள் நிச்சயமாக அழிந்தே விடும் என ஆராய்ச்சிகள் தற்பொழுது நிரூபித்திருக்கின்றது. இந்த தகவல் சமூக ஊடகங்களில் வைரலாகி வருகிறது. நாம் வாழுகின்ற பூமியில் பல்வேறு இயற்கை அனர்த்தங்கள் அவ்வப்போது ஏற்பட்டாலும் பூமியானது இதுவரை மொத்தமாக அழியவில்லை. ஆனால் என்றோ ஒரு நாள் பூமியானது நிச்சயமாக அழிந்துவிடும் என விஞ்ஞானிகள் தற்பொழுது கூறியிருப்பது மிகவும் அதிர்ச்சி அளிக்கின்றது. பிரிஸ்டல் பல்கலைக்கழக விஞ்ஞானிகள் இதனை கண்டுபிடித்திருக்கின்றார்கள். எவ்வாறு பூமி அழியும் என்பதையும் அவர்கள் விரிவாக கூறியிருக்கின்றார்கள். அந்த விளக்கத்தை உங்களுக்காக நான் இப்பொழுது வழங்கப் போகின்றேன். இது உங்கள் Thagaval Arangam. நான் உங்கள் அகமது அசியாம். வாருங்கள் பார்ப்போம். பூமி அழியும் என பல வேதங்களிலும் கூறப்பட்டிருக்கின்றது. ஆனால் இன்றைய தினம் விஞ்ஞானிகள் இதனை நிரூபித்திருக்கின்றது தான் முக்கியமான ஒரு விடயமாக காணப்படுகின்றது. முதலில் விஞ்ஞானிகள் என்ன சொல்லியிருக்கின்றார்கள், பூமி எவ்வாறு அழியும் என சொல்லியிருக்கின்றார்கள் என்பதை பார்ப்போம். பிற்பாடு வேதங்களில் என்ன சொல்லப்பட்டிருக்கின்றது, பூமி எவ்வாறு அழியும் என்பதையும் பார்ப்போம். முதலில் விஞ்ஞானிகள் கூறிய கருத்துக்கள். பூமியின் வெப்பநிலை 70 பாகை செல்சியஸாக மாறி மனிதன் உட்பட அனைத்து உயிரினங்களும் பூமியிலிருந்து அழிந்துவிடும், பூமி என்ற ஒன்றே இருக்காது என்று விஞ்ஞானிகள் தெரிவித்திருக்கின்றார்கள். வெப்பத்தின் காரணமாகத்தான் இந்த பூமியானது அழியும் என்று விஞ்ஞானிகள் சொல்லியிருக்கின்றார்கள். தற்கால கட்டத்தில் சூழலின் வெப்பநிலை அதிகமாக காணப்படுகின்றது, அதிக உஷ்ணமாக காணப்படுகின்றது. நாங்கள் இப்பொழுது இருப்பது 5ஆம் மாதமாக இருக்கின்றது. இந்த காலகட்டம் மிகவும் உஷ்ணமான காலகட்டமாக இருக்கின்றது. இப்போது இருக்கும் உஷ்ணத்தையே எங்களால் தாங்கிக் கொள்ள முடியாத அளவுக்குத்தான் உஷ்ணம் வெப்பம் காணப்படுகின்றது. 70 பாகை செல்சியஸுக்கு பூமியின் வெப்பநிலை மாறினால் நிச்சயமாக அது எங்களால் தாங்கிக் கொள்ள முடியாது. எந்த பிற உயிர்களும் இதனை தாங்கிக் கொள்ள முடியாது. பூமியின் வெப்பநிலையானது 70 பாகை செல்சியஸுக்கு எவ்வாறு மாறும் என்பதையும் விஞ்ஞானிகள் தெரிவித்திருக்கின்றார்கள். அது எவ்வாறு என்று சொன்னால், நாம் அன்றாடம் பாவிக்கும் வாகனங்களிலிருந்து அதிகளவான CO2 வாயுவானது சூழலுக்கு வெளியாகின்றது. இதன் காரணமாக பூமியின் வெப்பநிலை அதிகரிக்கின்றது. அது மட்டுமல்லாமல் தொழிற்சாலைகளிலிருந்து வெளியாகும் புகையிலும் CO2 அதிகம் காணப்படுகின்றது. இவ்வாறு CO2 ஆனது அதிகமாக மனிதனால் செயற்கையாக சூழலுக்கு வெளிவிடும் போது அதிகம் வெப்பம் ஏற்படுகின்றது. இதனால் பூமியின் வெப்பநிலை அதிகரிக்கும் என விஞ்ஞானிகள் கூறியிருக்கின்றார்கள். அடுத்த காரணம் என்னவென்று பார்த்தால் மரங்களின் எண்ணிக்கை குறைவடைந்து காணப்படுகின்றது. 1000 வருடங்களுக்கு முன்பு இருந்த மரங்களின் எண்ணிக்கையும் இப்போது காணப்படுகின்ற மரங்களின் எண்ணிக்கையும் ஒப்பீட்டளவில் பார்த்தால் மரங்களின் எண்ணிக்கை மிகவும் குறைந்துள்ளது.
மரங்களின் எண்ணிக்கை குறைவதும் CO2 வாயு அதிகரித்து பூமியின் வெப்பநிலை அதிகரிப்பதற்கு காரணமாக அமைந்து விடுகிறது. அது எவ்வாறு மரங்களின் எண்ணிக்கை குறைவதால் பூமியின் வெப்பநிலை அதிகரிக்கும் என்று நீங்கள் கேட்கலாம். காரணம் இருக்கின்றது. மரங்களானது CO2 வாயுவை உள்ளெடுத்து ஒட்சிசன் வாயுவை வெளிவிடுகின்றது. மனிதர்கள் மற்றும் விலங்குகள் ஒட்சிசன் வாயுவை உள்ளெடுத்து CO2 வாயுவை வெளிவிடுகின்றோம். ஆனால் தாவரங்களானது CO2 வாயுவை உள்ளெடுத்து ஒட்சிசன் வாயுவை வெளிவிடுகின்றது. ஆனால் விலங்குகள், மனிதர்கள் அதிகளவு CO2 வாயுவை வெளியிடுகின்றோம். இதனால் பூமியின் வெப்பநிலை இன்னும் அதிகரிக்க ஒரு காரணமாக அமைந்து விடுகின்றது. ஆகவே மேற்சொன்ன காரணங்களால் தான் பூமியின் வெப்பநிலை அதிகரிக்கும் என்று விஞ்ஞானிகள் சொல்லியிருக்கின்றார்கள். இதன் காரணமாக பூமியானது 70 பாகை செல்சியஸ் வெப்பநிலையை அடைந்து பூமியானது அழிந்துவிடும் என்று சொல்லியிருக்கின்றார்கள். பூமியானது 70 பாகை செல்சியஸ் வெப்பநிலை அடையும் பொழுது பூமியில் இருக்கின்ற அனைத்து எரிமலைகளும் வெடித்துவிடும். இதனால் அதிக புகை வெளியாகும். இந்த புகையின் காரணமாக மனிதர்கள், விலங்குகள் சுவாசிப்பதற்கு சிரமப்பட்டு இன்னும் அதிகமான உயிரிழப்புகள் ஏற்பட்டு மொத்தமாக பூமியில் இருக்கின்ற அனைத்து உயிரினங்களும் அழிந்துவிடும் என்று விஞ்ஞானிகள் கூறியிருக்கின்றார்கள். இது நடப்பதற்கு 250 மில்லியன் ஆண்டுகள் எடுக்கும் என்றும் கூறியிருக்கின்றார்கள். ஆனால் இதனை நாங்கள் உறுதியாக ஏற்றுக்கொள்ள முடியாது. இறைவனின் நாட்டத்தில் தான் அனைத்தும் இயங்குகின்றது. சரி, இப்போது வேதங்களிலும் பூமியானது என்றோ ஒரு நாள் அழிக்கப்படும் என்று கூறப்பட்டிருக்கின்றது. வேதங்களில் என்ன கூறப்பட்டிருக்கின்றது என்பதை இப்பொழுது நாங்கள் பார்ப்போம்.
இஸ்லாமிய சமயத்தில் இவ்வாறு வருகிறது: பூமி தூள் தூளாக தகர்க்கப்படும் போது, பூமி பெரும் அதிர்ச்சியாக அதிர்ச்சி அடையும் போது, இன்னும் பூமி தன் சுமைகளை வெளிப்படுத்தும் போது, அல்லாஹ் உலகத்தை அழிக்க நாடும் போது பூமியை அப்படியே தூள் தூளாக தூக்கி புரட்டி போடுவான். இன்னும் மலைகள் தூள் தூளாக ஆக்கப்படும் போது, மேலும் மலைகள் கொட்டப்பட்ட பஞ்சை போன்று ஆகிவிடும் என இஸ்லாமிய சமயத்தில் வருகின்றது. கிறிஸ்தவ சமயத்தில் பைபிளில் இவ்வாறு வருகிறது: இயேசு தேவாலயத்தை விட்டு சென்று கொண்டிருந்தார். அவரது சிஷியர்கள் அவர் அருகில் வந்து தேவாலயத்தின் கட்டிடங்களை காட்டினார்கள். இயேசு சிஷியர்களை நோக்கி, இந்த கட்டிடங்களை பார்த்தீர்களா? உங்களுக்கு உண்மையைச் சொல்கிறேன், இக்கட்டிடங்கள் அனைத்தும் நாசமாக்கப்படும். ஒவ்வொரு கல்லும் கீழே தள்ளப்படும். ஒரு கல் இன்னொரு கல் மீது இராதபடியாகும் என்று கூறினார். பின்னர் இயேசு ஒலிவ மலையின் மீது ஓரிடத்தில் அமர்ந்திருந்தார். இயேசுவுடன் தனிமையில் இருக்க வந்த சிஷியர்கள் அவரிடம், இவை எப்பொழுது நடக்கும் என்று எங்களுக்கு கூறுங்கள். நீர் மீண்டும் தோன்றப் போகிறதையும் உலகம் அழியும் என்பதையும் எங்களுக்கு உணர்த்த எம்மாதிரியான செயல் நடக்கும் என்று கேட்டார்கள். அவர்களுக்கு இயேசு, எச்சரிக்கையுடன் இருங்கள், யாரும் உங்களை ஏமாற்ற விடாதீர்கள். பலர் என் பெயரை கூறிக்கொண்டு உங்களிடம் வருவார்கள். நான் தான் கிறிஸ்து என அவர்கள் சொல்வார்கள். பலரையும் அவர்கள் ஏமாற்றுவார்கள்.
போர்களைப் பற்றியும் போர்களைப் பற்றிய செய்திகளையும் நீங்கள் கேட்பீர்கள். ஆனால் பயப்படாதீர்கள். முடிவு வருவதற்கு முன்பு இச்செயல்கள் நடக்கும். நாடுகள் ஒன்றுக்கொன்று மோதிக்கொள்ளும். இராச்சியங்கள் ஒன்றுக்கொன்று போரிட்டுக் கொள்ளும். மக்களுக்கு உண்ண உணவு கிடைக்காத காலம் வரும். வெவ்வேறு இடங்களில் பூகம்பம் தோன்றும். இவை அனைத்தும் பிரசவ வேதனையின் தொடக்கம் போன்றவை என்று பதில் கூறினார். இந்து சமயம் மகாபாரதத்தில் இவ்வாறு கூறப்பட்டிருக்கின்றது. சூரியன், சந்திரன், குரு மூவரும் புஷ்ய நட்சத்திரத்துடன் ஒரே ராசியில் பிரவேசிக்கையில் புதிய கிருத யுகம் துவங்கும். பீஷ்ம பருவத்தில் ஓரிடத்தில் யுக முடிவில் சந்திரனை 5 கிரகங்கள் பீடிக்கும் என்று கூறப்பட்டுள்ளது. கிருத யுகம் என்பது சத்திய யுகமாகும். அதாவது கலியுகம் நீங்கி கிருத யுகம் பிறக்கும்.
ஆகவே பூமியானது என்றொரு நாள் அழிந்துவிடும் என்பதுதான் நிதர்சனமான உண்மையாகும். இதுபோன்ற பயனுள்ள வீடியோக்களை ஒவ்வொரு நாளும் பெற்றுக்கொள்ள எமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். அடுத்த வீடியோவில் நாளை சந்திப்போம்.